Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நாம் இளவரசன் என்கிற பொய்யரசரை பற்றி பேச போகிறோம். அவர்கிட்ட நிறைய பொய் தான் இருக்குது, உண்மை எதுவும் கிடையாது. அப்புறம் நாம் பொதுவாக ஒரு ஆன்மீக வீடியோ போடும்போது ஆன்மீகம் சம்மந்தமான கோயிலேருந்து எடுத்து போட்டிங்கன்னா, ஷார்ட்ஸில் எடுத்து போட்டிங்கன்னா அந்த ஆன்மீகத்தை உள்ளே கொண்டே திணிக்கலாம். அதான் ஆன்மீக போத்தர். ஆனால் இளவரசர்கள்லாம் அறிவு வந்து இப்போ மட்டும் கிடையாதுங்க, எந்த காலத்துலேங்க எந்த ஜென்மத்தில் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எதனால் நான் இப்போ சொல்கிறேன்னா, அந்த அவங்க அம்மையார் காயத்ரி கறியே பார்க்காதவங்களாட்டம் கறி தின்ட்டுருப்பாங்க ஷார்ட்ஸ் வீடியோவில். அந்த கறிங்கிற வீடியோவில் கொண்டு எதை கொண்டு இணைச்சிக்கிறேன்னா, சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டோன்ட்டு ஒரு வீடியோ இணைச்சிருப்பார், லென்த்து வீடியோ. இவங்களுக்கெல்லாம் நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி தான் ஆன்மீகம் வந்து இவங்களுக்கு வியாபாரம் தான். நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் இன்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்கும் சொல்கிறேன். இவங்களுக்கு ஆன்மீக ஒரு பப்ளிசிட்டி வியாபாரம் தான். அந்த கருதிங்கிற வீடியோவில் கொண்டு போய் சபரிமலைக்கு சிறப்பாக போ ஐயப்பனை தரிசித்து வந்துச்சோன்னு சொல்லி லென்த்து வீடியோ கொண்டு இணைச்சிக்கிறார். இவங்க சப்ஸ்கிரைபர் ஒன்றா நம்பர் முட்டாளுக, அறிவில்லாதவங்கன்னு நான் திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னு தெரியுங்களா? எந்த கேள்வியும் கேட்டிருக்க மாட்டாங்க. ஏங்கண்ணா நீங்கள் கருதிங்கிற வீடியோவில் கொண்டு போய் இதை கொண்டே இணைக்கலாமா அப்படின்னு தாராளமாக கேட்டுக்கலாம். ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு அடிமை கூட்டம் இருக்குது. இவர் பெரிய நல்லவர், வல்லவர், உத்தமராட்டு போ வேஷம் போடுவார். ஆனால் இவர் எந்த இடத்துலையுமே நல்லவராக இருந்தது கிடையாது. ஏன்னா இவருக்கு நடந்தது இரண்டாவது கல்யாணம், முதல் கல்யாணம் நடந்திருக்குதுங்க. ஆனால் அதை பற்றி வாயை திறந்து பேச மாட்டாருங்க. அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்க, அக்காவாய் அக்காவை சில பேர் சொல்கிறாங்களேங்க, அக்காவாயின்னு சொல்லியிருக்கிறாரு. அது அக்காவாயும் கிடையாது, இவரோட பையன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் கறியே எடுக்காத மாதிரி தான் நடக்கிறது, ஓடுறது, குதிக்கிறது, வருஷம் பூரா இதே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்க மனைவி பற்றி சொல்லணுன்னா, அந்த அம்மா மாதிரி ஒரு கறி திங்கிற பெண்மணியை நான் வந்து இந்த உலகத்திலேயே நான் பார்த்ததில்லை. ஏன்னா அப்படியே கறியே திங்காத மாதிரி தான் அலைவாங்க அந்த அந்த அம்மையார். அந்த அம்மையாருக்கு சுத்தமாக இருக்குன்னு தெரியாது, குழந்தைக்கு ஒரு செருப்பு கூட போட்டு நடக்க வைக்க தெரியாது. வருமானத்துக்கு வேண்டி இவங்க அந்த குழந்தைய நல்லாவே யூஸ் பண்ணுறாங்க. அந்த குழந்தைக்கு இப்போவே நல்ல அறிவு இருக்குது. ஆனால் ஒழுக்கமாக ஒரு துணி போட்டு வீடியோ போட மாட்டாங்க. மண்ணுக்குள்ளே விளையாடுற ஓடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா செருப்பே இல்லாமல் ஓட விடுறது. ஏன்னா வருமானம் கண்ணை மறைக்குது கணவன் மனைவிக்கு உட்காந்துட்டு. ஏன்னா இலவசமாக எந்த அளவுக்கு சொத்தை குவிக்கணுமோ அந்த அளவுக்கு குவிச்சிருவாங்க. சொத்துங்கிறது அவங்க பணமாக வியூஸுங்கிற பேரில் பணமாக எடுத்து வச்சுருப்பாங்க. ஏன்னா கணவர் எந்த காலத்துலையுமே எந்த இடத்துலையுமே வேலைக்கே போகக்கூடாது, பெருமை நாயம் பேசணும். இதுதான் இந்த பெண்மணியோட அபார ஆசை.
அதாவது கணவர் உழைச்செல்லாம் கிடையாது, உட்கார்ந்த இடத்துலையே பொங்கல், தீபாவளி, சித்திரை, சித்திரக்கனி, ஆடி பதினெட்டு இதெல்லாம் வந்து கொண்டாடுறதுக்கு கணவர் அஞ்சு வயசுலேருந்து உழைக்கவே கூடாது. உட்கார்ந்த இடத்துல வந்து பெருமநாயம் பேசுவாங்க. அப்புறம் கணவர் ஆன்மீகத்துக்கு போயிட்டு வந்து வந்துப்பார் இருபத்தி மூணு நாள். அந்த இருபத்தி மூணு நாள் கறி சாப்பிடாத ஒரு ரெண்டு நாள் காட்டிட்டாங்க. அப்புறம் இது வந்து ஒரு முந்தா நேரத்து எடுத்த வீடியோ. நேற்று இளவரசர் ஏன் வீடியோ போட்டிருக்க மாட்டாருன்னா, அவர் மேலே ஒரு வழக்கு இருக்குது கார் மேலே, அதுக்கு போயிருப்பார்னு நினைக்கிறேன். டிசம்பர் இயர் எண்டிங்கு வ வர சொல்லியிருப்பாங்க. அதனால தான் போட்டு போயிருக்குமா போயிருப்பார் தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இது அவங்க சப்ஸ்கிரைபர் தெரியாது இல்லைங்க. அந்த கார் வழக்கு கோர்ட்டில் நடந்துட்டு இருக்குது. அது தண்டனை கிடைக்கும் போது தான் தெரியும். ஆனால் அதுலேருந்து தப்பிப்பாராங்கிறது அது நான் இப்போ யாரிடம் சொல்ல முடியாது. அது இவர் மேலே ஒரு வழக்கு தான். ஏன்னா போதையில் கொண்டை அடித்த வழக்கு தான். அதை பற்றி வாயை திறந்து அவங்க சப்ஸ்கிரைபர்கிட்ட இவர் வீடியோ போட மாட்டார், எந்த காலத்திலும் போட மாட்டார். அப்புறம் அவரோட கல்யாணம், முதல் கல்யாணத்தை பற்றி இது வரைக்கும் வாய் திறக்கலை. அவங்க சப்ஸ்கிரைபரும் யாரும் முதுகெலும்பத முதுகெலும்பு இல்லாத ஆட்டக்குது. என்ன காரணம்னா அதை பற்றி வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு பொதுவாக ஒரு வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் கறி சாப்பிட்லாங்க, வாரத்துக்கு ரெண்டு நாள் கறி சாப்பிட்லாங்க. இவர் வருஷம் பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கறி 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 தான். அந்த கறியில் என்ன இருக்குது? இவங்களுக்கு செக் பண்ணால் உடம்பு பூரா கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த அம்மையார் காயத்ரி மாதிரி கறி திங்கிற பெண்மணியை உலகத்தில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. சமீபத்தில் எந்த யூடியூப்னு பார்க்க முடியாது. இவங்க இப்போ புதுசாக பிஸ்னஸ் பிஸ்னஸ்னால் எந்த ஒரு மூலதனமே இல்லாமல் இலவசமாக இலவசமாக தான் இது சொல்லணுங்க. ஏன்னா ஒரு ஆஃபீஸ் போட்டு இன்வெஸ்ட் பண்ணால் தான் அது மூ மூலதனம்னு சொல்ல முடியும். இவங்க போய் ஒரு டாக்டர்கிட்ட போகிறாரு. அந்த டாக்டர்கிட்ட மருந்து வாங்குறாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. அந்த டாக்டருக்கு எவ்வளோ கமிஷன் கொடுக்குறதுன்னு தெரியல. அதை கொண்டே இங்கே ரெண்டாயிரமா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறார். விலைக்கு கேட்டால் வாட்ஸ்அப் வாங்க அப்படிம்பாரு. அப்புறம் என்ன பாரு தெரியுங்களா, என்னால் நாலு பேர் நல்லா திருந்தி வாழணும். அது எப்படி லாபம் லாபம் இல்லாமல் இவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார். என்ன நாலு பேர்லேயும் நாற்பது பேர் திருந்தி வாழ்ட்டுங்க. ஆனால் எவ்வளோ லாபம்? ஒரு கஸ்டமருக்கு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு லாபம் வச்சுருக்காங்க. ஒரு நூறு பேர் வாங்கினா என்னாச்சுங்க? எந்த வித மூலதனம் இல்லாமல் இலவசமாக வந்து ஒரு லட்ச ரூபா ப்ராஃபிட் எடுத்துடலாம். அப்புறம் எதுக்கு வீடியோ போடணும்? அந்த கருதிங்கிற வீடியோவில் கொண்டு போய் சபரிமலை சிறப்பாக போயிட்டு வந்துட்டுன்னு வீடியோ போட்டுக்கிறாரு. இவருக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்குதான்னு கேட்டால் அவங்க சப்ஸ்கிரைபர் சுத்தமாக அறிவு இல்லை. அந்த கருதிங்கிற வீடியோ போய் பார்த்துட்டு உடனே அந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா அப்போ ஆன்மீகம் இவங்களுக்கு எதுக்கு இருக்குது? வியாபாரத்துக்கு தான் இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒழுக்கமாக ஒரு துணி போட்டு அந்த அம்மையார் அந்த அம்மா எப்போவுமே இருபத்தி மூணு நாள் இரண்டு வேளை குளித்து இருப்பார்கள். ஆனால் இன்னி வருஷத்தில் இந்த மாதிரி நடக்காது. இந்த அம்மா மாதிரி ஒரு சுத்தமில்லாத பெண்மணி நீ எங்கேயுமே பார்க்க முடியாது. பல வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். சமையல் கட்டு. அப்புறம் அந்த குழந்தைக்கு நல்ல நல்ல அறிவு இருக்குதுங்க. ஆனால் சொல்லிக் கொடுக்குறது பார்த்துன்னு வச்சுங்க, ஆப்பு இதை தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது சொல்லி கு சொல்லிக் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த என்னென்னா இந்த பைத்தியம் ஆப்பு இந்த மாதிரி விஷயத்தை தான் சொல்லிக் கொடுப்பாங்க. இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவங்க தங்கை அவங்க எவ்வளோ பரவாயில்லைன்னு தான் நினைக்கிறேன். அவங்க கணவர் வந்து ஒரு அயராத உழைப்பாளி. உண்மையுமே அவர் ஒரு ஹார்ட் ஒர்க்கர் தான். அவர் வந்து பாராட்டியே ஆகணும். இவங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க தங்கை எவ்வளவோ பரவாயில்லைங்க. ஆடு மாடு இதெல்லாம் வந்து மேய்க்கிறாங்க. ஆனால் நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு வஸ்டான யூடியூப்பரை எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. என்ன காரணம்னா திணறாருங்க. ஒவ்வொரு அந்த ஐயப்பன் சிறப்பாக போயிட்டு வந்துட்டுன்ட்டு ஒவ்வொரு சாட்சி வீடியோலும் கொண்டு இணைக்கிறாரு. எதுக்காகனா வியூஸ் கொண்டு வர்றதுக்கு. இந்த மாதம் வியூஸ் கொண்டு வந்தால் தான் பொங்கல் வருதுங்க, நியூ இயர் வருதுங்க. சபரிமலைக்கு போயிட்டு ஒரு பத்தாயிரரூபா செலவாயிருக்கு. பத்தாயிரரூவான்னா உழைச்செல்லாம் கிடையாதுங்க. இலவச வருமானத்தில் கொஞ்சம் செலவாயிருக்கு. இளவரசர் எந்த இடத்துலையுமே எந்த இடத்துலையும் வந்து அவர் செலவு பண்ணுறதுக்கு மனசு வராதுங்க. பத்தாயிரரூபா ஓச்சுன்னு அங்கலாய்ப்பாட்டிருப்பார். இப்போ அந்த பத்தாயிரத்தை எப்படி எடுக்காருன்னா, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு வீடியோவை கொண்டை கருதிங்கிற வீடியோ இருந்தால் சரி, அந்த வீடியோன்னு சொல்லி அதை கொண்டே ஆன்மீகத்தை கொண்டே இணைச்சிக்கிறார். அதுதான் உண்மை. பொதுவாக வந்து ஒரு நாலேஜ் வேணுங்க. இவருக்கு எந்த இடத்துலையுமே எந்த காலத்துலேயுமே எப்பவுமே நாலேஜ் வந்திருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நாலேஜ் இருந்துச்சுன்னா இந்த கருதிங்கிற வீடியோவில் கொண்டே ஆன்மீகத்தை கொண்டே இணைச்சிருப்பாரா? இவருக்கு தேவை வருமானம். எப்படி வந்தால் தானேங்க அந்த வருமானம். இந்த வருஷம் இவருக்கு இறங்கமாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். ராமேஸ்வரத்தை போய் ராமேஸ்வரத்துக்கு கேவலமாக சொல்கிறது, சேது தண்ணிங்கிறது, அப்புறம் அங்கே இருக்கிற கோயில் ஆ ஆ சிவனா பெருமாளா இதுவும் தெரியாமல் சொல்கிறது. இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இறங்கு முருகம் ஆரம்பிக்கும். அது எந்த வித ஐயம் இல்லை, மாற்றம் இல்லை. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.